ஈரோட்டில் நெசவாளர்கள் பயன்பாட்டிற்காக நடப்பட்ட பாவடி கற்களை பிடுங்கி எறிந்த நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நெசவாளர்கள் கோரிக்கை மனு அளித்துள்ளனர். மொடக்குறிச்சி அடுத்த கருப்ப கவுண்டன்பாளையத்தில் நெசவாளர்கள் பாவடி கல் அமைக்க 77 சென்ட் நிலம் அரசு ஒதுக்கியுள்ளது. இந்த கற்களை தனிநபர்கள் சிலர் பிடுங்கி எறிந்துள்ளனர். இது தொடர்பாக அளித்த புகாரின் பேரில் நெசவாளர்களுக்கான இடத்தை ஆக்கிரமித்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கவும், பாவடி கற்களை மீண்டும் நட்டு தொழில் செய்து கொள்ளவும் மாவட்ட வருவாய் அலுவலர் உத்தரவு பிறப்பித்தார். இதனையடுத்து ஆக்கிரமிப்பு அகற்றி பாவடி கற்களை நட முயற்சியில் தனிநபர்கள் சிலர் மிரட்டியுள்ளனர். அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என செங்குந்தர் மகாஜன சபையின் தலைவர் நந்தகோபால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கோரிக்கை மனு அளித்தார். திருவள்ளூர் மாவட்ட